மக்களே, பொதிகை எக்ஸ்பிரஸோ, சிலம்பு எக்ஸ்பிரஸ் இல்லைனா கியூஎல்என் எக்ஸ்பிரஸ், இது மூணுமே இன்றைக்கி ரன் ஆகிற வண்டி மக்களே. ஸோ இன்றைக்கி எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், இந்த தசரா ஹாலிடேஸ்லாம் முடிஞ்சு எல்லாருமே ஊருக்கு போகிற நாள். எல்லாருமே ரொம்பயுமே எதிர்பார்த்தாங்க, நம்ம தென்காசியிலேருந்தோ இல்லை செங்கோட்டையிலேருந்தோ தாம்பரம்க்கு இல்லை எக்மோருக்கு எதுனா ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் கிடைக்கும், அப்படி இல்லைன்னா வந்த அன்ரிசர்வ்டு இப்போ எக்ஸ்பிரஸையாவது நம்ம ஊர்லேருந்து இயக்குவாங்க அப்படின்ற மாதிரி ரொம்பயுமே எதிர்பார்த்தோம். பட் அதை நடக்கலை. வந்த அன்ரிசர்வ்டு ட்ரெயினையும் பார்த்திங்கன்னா என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதை வந்து நெல்லையிலேருந்து, அதாவது பார்த்திங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து சென்னை எக்மோர் தாம்பரம் வரையும் இயக்குற மாதிரி அதை கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம ஊருக்கு பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் ட்ரெயினே கிடையாது. ஆனால் இன்றைக்கி சரியான டிமாண்டு மக்களே. இப்போமே இப்போ மணி பார்த்திங்கன்னா ஒரு 3:30 மணி ஆகுது. இப்போமே பொதிகைக்கும் சிலம்புக்கோ கியூஎல்என் எக்ஸ்பிரஸ்க்கும் பார்த்திங்கன்னா கூட்டம் பிச்சுக்கிட்டு இருக்குது. பொதிகைக்கெலாம் இப்போமே பேக் வச்சுட்டு வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஃபஸ்ட் பிளாட்ஃபார்மில். செம்மையான ரஷ்ஷு மக்களே. ஸோ யாரெல்லாம் இன்றைக்கி ஊருக்கு போகிறீங்களோ சேஃபாக எல்லாருமே ட்ராவல் பண்ணுங்கள். ஸோ நீங்களும் எதிர்பார்த்துருந்தீங்க ஏதாவது ஸ்பெஷல் ட்ரெயின் வருன்றது எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் மக்களே.